கண்ணே கவனிங்க, எல்லாரும் கவனிக்கிறீங்களா? ஆ, வறுமையிலும் நேர்மை கதை படித்தோமா நம்ம? ஆ, அந்த கதையிலேருந்து நம்ம இளவேனில், அந்த பொண்ணு பேர் என்னது? இளவே இளவேனில்கிட்ட என்னென்ன நல்ல பண்புகள் இருந்துச்சு? ஆ, நேர்மை, பொறுமை, உண்மை ஆ இருந்துச்சு. அந்த மாதிரி வேற நற்பண்புகள் நம்மக்கிட்ட என்னென்ன நற்பண்புகள் நம்ம வளர்த்துக்கணும், என்னென்ன நற்பண்புகளோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆ, பிரியங்கா என்ன சொன்ன நீ?
மிஸ் ஒழுக்கமா இரு ஒழுக்கமா இருக்கணும்.
நல்லா சத்தமாக சொல்லுப்பா. ஆ, நல்லா ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கமாக இருக்கணும்னா என்ன கண்ணு? ஆ ஆ ஒரு நிமிஷம், பிரியங்கா சொல்கிறா.
அடிக்காத,
ஒழுக்கமாக இருக்கணும்னா என்னன்னு பிரியங்கா சொல்கிறா. சொல்லு.
யாரையும் அடிக்காத, கெட்ட வார்த்தை பேசாத இருக்கணும்.
ஆ ஆ, யாரையும் அடிக்கக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, இதுதான் ஒழுக்கம். அப்படியா? ஆ, வேற வேற என்ன ஒழுக்கமாக இருக்கிறதுனா என்ன?
மிஸ் பொறுமையா இருக்கணும்.
வெரி குட், பொறுமையாக இருக்கிறது ஒழுக்கமாக இருக்கணுமா? ஆ, பொய் பேசாமல் இருக்கிறது.
பொய் பேசக்கூடாது.
அப்போ பொய் பேசுகிறவங்களாம் ஒழுக்கம் இல்லாதவங்களா? ஆ, ஒழுக்கம்னா என்ன?
கெட்ட வார்த்தை பேச பேசாம இருக்கணும்.
கெட்ட வார்த்தை, ஆ, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களாம் ஒழுக்கம் இல்லாதவங்களா? ஆ, அப்படியா? சொல்லு. எஸ்ஸா பைரவி? இப்போ நம்ம வார்த்தையில் வாயிலெல்லாம் கெட்ட வார்த்தையே வராதா? ஆ ஆ வேற என்ன ஒழுக்கம்னா என்ன? அவ
மிஸ் பெரியவங்க சொல்றத மதிக்கணும்.
பெரியவங்க சொல்கிறத.
மதிக்கணும்.
ஆ, அடுத்து. ஆ, பெரியவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். ஆ, வெரி குட். அடுத்து. ஆ, நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். அதான் எப்படி அவள் எப்படி ஒழுக்கமாக இருக்கணுங்கிற மாதிரி தான் நீ நல்ல பிள்ளைங்களா இருக்கணுங்கிற. நல்ல பிள்ளைங்களா இருக்கணும்னா என்னென்ன நற்பண்புகளை நம்ம கொண்டு இருக்கணும், அதே மாதிரி ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன நற்பண்புகளை நம்ம பெற்றிருந்தோம் அப்படின்னா நம்ம ஒழுக்கமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்தும் நம்ம கற்றுக்கிறது. ஆமாவா இல்லையா? ஆ, ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வார்த்தை கிடையாது, புரியுதா? நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை எந்தெந்த பண்புகளை நம்ம எப்படி வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒழுக்கம். சரியா? நம்மக்கிட்ட எந்தெந்த நற்பண்புகள் இருந்தால் தானாக ஒழுக்கமும் நம்மக்கிட்ட வந்துடும். புரியுதா? ஆ, பைரவி, நான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கும் போது நீ வந்து என்ன பண்ணுறது? இழுக்கிறது, இது பண்ணுறது, ஆ, சேரை தள்ளுறது, பின்னாடி சாயறது, ஆ, இந்த மாதிரிலாம் பண்ணால் என்ன அர்த்தம்? நல்ல பண்பு இருக்குன்னு அர்த்தமா? இல்லை. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகள்லாம் எது எது? நேர்மை, உண்மை, பொறுமை, அப்புறம் என்னது? திருப்பியும் ஒழுக்கமே போகக்கூடாது. ஒழுக்கம்னா இந்த நற்பண்புகள்லாம் இருந்தால் நம்மக்கிட்ட ஒழுக்கம் தானாக வந்துடும். புரியுதா? பொய் கூறாமை, உண்மை பேசுதல், இதெல்லாம் வந்து நற்பண்புகள். பெரியோர் பெரியோர்களுக்கு கீழ்ப்படிதல், பெரியோரை மதித்தல், பெற்றோரை மதித்தல். முதல்ல நம்ம ஃபேமிலியிலேருந்து வரணும். முதல்ல பேரண்ட்ஸை நம்ம இப்போ நம்மளுடைய அப்பா அம்மாவை நம்ம மதித்தோம் அப்படின்னாவே மற்ற எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆ மதித்து நம்ம இருப்போம். சரியா? அப்போ நற்பண்புகளை நல் நல்ல பண்புகளை நம்ம கடைபிடித்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன வரும்? தானா ஒழுக்கம் வந்துடும். அதை தான் நம்ம ஒழுக்கங்கிறோம். புரியுதா எல்லாரும்? நல்ல பண்புகளை நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோமா தானாக நம்மக்கிட்ட என்ன இருக்கும்? ஒழுக்கம் இருக்கும். அப்போ இந்த பாடத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம்? நேர்மை நன்மை தரும். நேர்மை இளவேனில் அந்த பொண்ணு வந்து நேர்மையாக இருந்ததுனால தான் அவளுக்கு என்ன கிடச்சிச்சு? தங்க காசு கிடச்சிச்சு. இப்போ இந்த பாடம் எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சிச்சா? நம்மளும் நேர்மையாக நடந்துக்கலாமா? உண்மை பேசலாமா? பொறுமையாக இருக்கலாமா? நிறைய நல்ல பண்புகளை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம்? ஒழுக்கமாக இருப்போம். வெரி குட். புரிஞ்சிருச்சா எல்லாத்துக்கும்?